ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. So இன்றைக்கி நம்ம வந்து ஒரு மோட்டிவேஷ்னல், ரொம்ப ரொம்ப மோட்டிவேஷ்னலோட தான் வீடியோ பார்க்க போகிறோம். எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புதுசாக ஒரு டெய்லர் இல்லைன்னா நமக்கு மட்டும்தான் ஸ்டிச்சிங் பண்ணிகிட்டு இருந்தோம், இப்போ வந்து ஒரு கஸ்டமருக்கு வெளியே இருக்கிறவங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி தரோம் அப்படின்னு இருக்கும்போது எப்படி இருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ், ஓகேங்களா? ஸோ அது கூடவே நமக்கு ஸ்டிச் பண்ணால் நம்ம ஒன்றுமே சொல்லிக்க மாட்டோம், குறை வந்துச்சு அப்படின்னா. அதோட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஸ்டிச் பண்ணாலும் அவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த பயத்தை நம்ம எப்படி வந்து வெளிக்காட்டாமல் அதை வந்து ஹேண்டில் பண்ணணும். அதோட ஒரு ஃபேமஸ் டெய்லர் ஆகிறதுக்காக, ஒரு ஃபேமஸ்னால் ஒரு டெய்லர் இருக்காங்கப்பா, அவங்கக்கிட்ட கொடுத்தாங்க கொடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக தைச்சி கொடுப்பாங்க, கரெக்ட் டைமுக்கு தைச்சி கொடுப்பாங்க, கரெக்டான அமௌண்ட்டும் வாங்குவாங்க அப்படின்னு ஒரு கஸ்டமர்ஸ் சொல்லணும் அப்படின்னா எத் என்னென்ன பண்ணணும், சரிங்களா? ஸோ இந்த விஷயம் எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ரொம்ப யோசிச்சு யோசிச்சு சொல்லியிருக்கேன். ஸோ இத்தனை நாளாக வீடியோ போடாததுக்கு காரணம் வீடியோ போட முடியல. ஸோ கீழே வந்து கடை வந்துட்டோம், ஷிஃப்ட் பண்ணிட்டோம் இல்லையா? ஸோ அதனால் அவ்வளோ வீடியோஸ் எடுக்க முடியல. மேலே இருக்கும்போது கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஸோ கீழே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கான கம்ஃபர்டபுள் தான் மேலே இருந்துச்சு. ஆனால் கீழே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு அவ்வளோவா கம்ஃபர்டபுள் இல்லை. ஷார்ட்ஸில் வந்து போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா அக்கா வந்து பிடிச்சிப்பாங்க. ஸோ அக்காவும் தங்கச்சியும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அதோட நான் வந்து வீடியோ எடுப்பேன். ஸோ லாங்காக வீடியோ எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணால் பார்ப்பாங்க இல்லையா? ஸோ நிறைய பேர் வந்து இது வேறு ஒரு வேலையா அப்படின்னு வந்து நினைக்கிற மாதிரி எனக்கு தாட் இருந்துச்சு. ஸோ அதனால தான் லாங் வீடியோஸ் எடுக்க முடியல. ஸோ இனிமேல் எடுக்கலாம் அப்படின்னு வந்து நானே வந்து டிசைட் பண்ணிட்டேன். வள வளன்னு பேசுகிறது வேண்டாம், நேராக விஷயத்துக்கு போயிடலாமா? ஸோ நம்ம வந்து ஒரு பயம் காட்டுறோம் அப்படின்னா அவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சிச்சு அப்படின்னாலே நம்மளை வந்து கீழ்த்தனமாக நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து ஸ்டார்டிங்கில் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் ஃபுல்லாகவும் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியே ஆகணும். அதோட வந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட்லேயும் கேட்டிருந்தீங்க, எத்தனை வருஷமாக ஸ்டிச் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணுறீங்க, எப்படி கற்றுக்கிட்டீங்க, எப்படி வந்து நீங்கள் இப்படி வந்து ஸ்டிச்சிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. ஸோ நான் வந்து எப்படி ஸ்டிச்சிங் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா, நிறைய வீடியோஸில் நான் வந்து சொல்லியிருக்கேன், சின்ன வயசுலேருந்தே ஸ்டிச்சிங் பண்ணுறேன் அப்படின்னு. ஏன்னா நானும் தங்கச்சியும் வந்து ஹூக்கு போடுறது ரொம்பவே பழக்கமான விஷயம். ஒரு ஃபோர்த்து படிக்கும்போதே நான் வந்து நாங்கள் வந்து ஹூக்கெல்லாம் போட்டிருக்கோம். ஆனால் அக்கா வந்து அவ்வளோவா இல்லை, ஹூக்கு வந்து போடுறது மட்டும்தான் பழக்கமாக இப்போ வரைக்கும் வச்சுருக்காங்க. ஏன்னா நான் அது சொல்லியே ஆகணும் உங்ககிட்ட. அக்கானா அக்கா வந்து அதை மறைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கல. ஏன்னா இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னு வந்து நீங்களும் இருந்திருப்பீங்க. ஸோ அதை மாற்றிக்கோங்க அப்படின்னு தான் சொல்லுவேன், சரிங்களா? ஸோ அக்கா வந்து அப்போ வந்து ஹூக்கு தான் இப்போ வரைக்கும் ஸ்டிச்சிங் வந்து ஸ்டிச் பண்ணிப்போம். நான் வந்து எந்த மிஷினில் விட்டாலும் ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு பழக்கமாக இருக்குது. இந்த ஸ்பீடாக போகுது இந்த மாதிரியெல்லாம் இல்லை, கண்ட்ரோல் வந்து வருது. ஆனால் அக்காவுக்கு அப்படி கிடையாது. அக்கா கிட்ட ஒரு மிஷின் இருக்குது. ஸோ அந்த மிஷின் தவிர வேறு எது எந்த மிஷின்லேயும் அக்கா வந்து உட்கார மாட்டாங்க. ஸோ என்ன சொல்லுவாங்கன்னா, ரொம்ப ஸ்பீடாக போகுது, அந்த கண்ட்ரோலிங் வந்து வரல. எத்தனை வருஷமாக தெரியுமா, என்னை விட சீனியர் தான் அவங்க. ஆனால் என்னை விட ஸ்டிச்சிங்கில் சீனியர் கிடையாது, கற்றுக்கிட்ட விஷயத்தில் சீனியர். ஆனால் அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டலைங்க. ஸோ அதனால் இன்ட்ரெஸ்ட் வந்து நம்மக்கிட்டே இருந்துச்சுன்னா தான், சும்மா நம்ம வந்து யாராவது சொல்லியிருப்பாங்க டெய்லர் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நிறைய சம்பாதிக்கலாம், வீட்டில் இருந்தே வந்து நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கலாம், நம்ம வந்து முக்கியமாக வீட்டில் இருந்தே சம்பாதிக்கலாம் அப்படின்னு வந்து யாராச்சும் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அது தப்பு. ஏன்னா நமக்கு பிடிச்சிருந்துச்சு, நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் டைலரிங் வந்து கற்றுக்க முடியும். இப்போல்லாம் ரீல்ஸில் வந்து பார்த்தீங்களா, ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எவ்வளோ அப்படின்னு கேட்பாங்க, ஐயாயிரம்னு சொல்லுவாங்க. அதோட வந்து நான் படிக்க வச்சது வேஸ்ட்டு, லோன் எடுத்து அவளை வந்து டைலரிங் பண்ணி வச்சுருந்தா நான் எவ்வளவோ சம்பாதிச்சிருப்பா அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ரீல்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அதெல்லாமே தப்பு. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் டெய்லரிங் அப்படின்றது வந்து ஒரு செகண்டில் நம்ம வந்து டெய்லரிங் கிளாஸ் போனாலும் அவங்க எவ்வளோதான் நமக்கு வந்து விழுந்து விழுந்து கவனித்து சொல்லி கொடுத்தாலும் நாம் கற்றுக்கிட்டா மட்டும்தான், நாம் இன்ட்ரெஸ்ட் காட்டினா மட்டும்தான் அந்த டைலரிங் வந்து கற்றுக்க முடியும். கரெக்டு தானே? ஏன்னா நான் எங்களோட விஷயத்துலேயே எங்களுக்கு பொருத்தம் கரெக்டாக இருக்குது. சின்ன வயசுலேருந்து நாங்கள் டைலரிங் அப்படின்றது ஹூக்கு மட்டும்தான், ஹூக்கு ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தோம். எனக்கு ஞாபகம் ஞாபகம் இருக்கிற வரைக்கும் ஆறாவது படிக்கும்போதே, சிக்ஸ்த்து படிக்கும்போதே நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் மிஷினில் உட்காருது. அம்மா வந்து அப்போது பெரிய மிஷின் வாங்கிட்டாங்க அப்போவே. நான் சிக்ஸ்த்து படிக்கும்போது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு அந்த மாதிரி இருக்கும், பன்னிரெண்டு பதினொன்று அந்த மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து படிக்கும்போது மிஷின், பெரிய மிஷின் அப்போவே வாங்கிட்டாங்க. ஸோ நான் சின்ன மிஷின்லலாம் நான் உட்காந்து எனக்கு பழக்கமே இல்லை. இப்போ கூட விட்டீங்க அப்படின்னா கூட எனக்கு சின்ன மிஷினில் அவ்வளோவா நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ண மாட்டேன். ஸோ அதனால பெரிய மிஷினில் தான் நான் வந்து ஸ்டிச்சிங் ஸ்டார்ட் பண்ணதே. ஸோ அதில் ஸ்டார்ட் பண்ண உடனே அதுலேயே வந்து ட்ரைனிங் வந்து எதனால ட்ரைனிங்னா லைனிங் அட்டாச் பண்ணுறது அம்மாக்கிட்ட வந்து நல்லாவே கற்றுக்கிட்டேன். அதோட ஓரம் தைக்கிறது, ஃபால்ஸ் தைக்கிறது, இந்த மூணு மெத்தட் மட்டும் வந்துச்சுன்னா அம்மா என்கிட்ட தான் கொடுப்பாங்க. ஸோ மற்றபடி இந்த நல்லா ஸ்டிச்சிங் பண்ணுறது, ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணுறதெல்லாம் எனக்கு கரெக்டாக ஒரு பத்தாவது படிக்கிற வரைக்கும் இந்த நாலு வருஷம் நாலஞ்சு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக லைனிங் அட்டாச், ஓரம் தைக்கிறது, ஃபால்ஸ் தைக்கிறது மட்டும்தான். அதையும் நான் வந்து கணக்கு பண்ணி வச்சுப்பேன். அமௌண்ட் விஷயத்தில் அம்மாவுக்கு நான் இது பண்ணுறது அந்த மாதிரி எல்லாம் இல்லை. ஏன்னா அப்போவும் நான் வந்து கணக்கு வச்சுப்பேன். லைனிங் அட்டாச் பண்ணேன் அப்படின்னா முப்பது ரூபா அம்மா கிட்ட வாங்குவேன். ஓரம் தைக்கிறதுக்கு அப்போது வந்து பத்து ரூபா வாங்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா ஃபால்ஸ்க்கு வந்து ஒரு இருபது ரூபா வாங்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி கணக்கு பண்ணி வச்சுப்பேன். ஆனால் அம்மா கொடுக்கவே மாட்டாங்க. நான் நிறைய ஒரு பத்தாயிரரூபா இப்போது ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்படி இப்படி பார்த்திங்கன்னா இந்த லைனிங் அட்டாச் பண்ணுறதுக்கே ஒரு இருபதாயிரரூபா முப்பதாயிரரூபா வர மாதிரி நான் வந்து கணக்கு பண்ணி வச்சுப்பேன். ஒரு மாதத்துக்கு எப்படி இருந்தாலும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரரூபா இந்த மாதிரி வந்து கணக்கு மட்டும்தான் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் நான் எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது, கணக்கு பண்ணி வச்சுப்பேன். அப்புறமா ஒரேடியாக வந்து ஒரு ரெண்டாயிரரூபா அந்த மாதிரி வாங்கி வச்சுப்பேன். மறுபடியும் அம்மாவுக்கே வந்து கொடுத்துடுவேன். இந்த ஏதாவது கமிட்மெண்ட் இருக்கும் இல்லையா, ஸோ அதுக்காக கொடுத்துடுவேன். அப்போ இருந்தே நானும் அம்மாவும் இதே மாதிரி தான், இப்போ வரைக்கும் இதே மாதிரி தான் இருக்குது. ஸோ நேரடியாக விஷயத்துக்கு வந்துடலாம். பத்தாவது முடித்ததுக்கப்புறமா டென்த்து லீவில் வந்து நான் கற்றுக்கிட்டேன் டைலரிங் அப்படின்றது. லைனிங் அட்டாச் மட்டும் இல்லாமல் நாம் வந்து ஸ்டிச்சிங் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அம்மாவுக்கு தான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அம்மாவுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண அம்மா கட்டி, ஆனால் இது வரைக்கும் கட்டிங் மட்டும் கற்றுக்கவே இல்லை. ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிச்சிங் தான் போனேன். எதுனா இந்த லைனிங் அட்டாச் இதெல்லாம் கற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா மிஷின் கண்ட்ரோல் வந்ததுக்கப்புறமா ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றது அம்மாவுக்கு தான். ஸோ நான் வந்து நிறைய தப்பு பண்ணுவேன். என்னென்ன தப்பு தெரியுமா? இந்த பைப்பிங் வந்து ஒழுங்காக வராது. ஸ்டார்டிங்லேயே நான் வந்து பைப்பிங் கற்றுக்கிட்டேன். ஆனால் அவ் ஒழுங்காகவே வராது. ஒரு அது எப்படி நான் ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னு இப்போ நினைக்கும் போது கூட இப்படியா ஸ்டிச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தோணும். ஏன்னா எடுத்த உடனே யாருக்குமே வந்து கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லவே முடியாதுங்க. அதனால நம்ம வந்து பயப்படவே கூடாது. நான் வந்து பைப்பிங் நல்லாவே வரல, சுத்தமாக நல்லா வரல. இந்த ஃப்ரண்ட் சைட் டாட் பிடிக்கிறதுக்கு கூட அம்மா கிட்ட வந்து கேட்பேன். அம்மா வந்து எவ்வளோ உயரம் வந்து பிடிக்கணும் அப்படின்னு வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் நான் அம்மா கிட்ட வந்து கேட்பேன். இந்த உயரம் இதுக்கு வந்து எவ்வளோ உயரம் பிடிக்கணும், அம்மா எங்கே இருந்தாலும் சரி. இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் கடையில் வந்து ஸ்டிச் பண்ணிட்டுருப்பேன். அம்மா வந்து வெளியில் இருப்பாங்க. ஸோ வெளியில் அம்மா இருப்பாங்க அப்படின்னா அம்மா வந்து என் பக்கத்துல இருந்து த கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. நான் வந்து ஓடி போவேன் அம்மா கிட்ட. அம்மா இது எப்படி தைக்கணும், இப் இது எப்படி தைக்கணும் அப்படின்னு வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்குள்ளே ஒரு நூறு தடவை வந்து எந்திரிச்சு எந்திரிச்சு போய் கேட்டு ஸ்டிச்சிங் பண்ணுற பழக்கம் தான் எனக்கு இருந்துச்சு. ஏன்னா அம்மா பக்கத்தில் நின் ஏன்னா நான் வந்து ஓடி ஓடி கற்றுக்கிட்டதுனால தான் இது வந்து இவ்வளோ பெரிய விஷயமா எனக்கு வந்து மாறியிருக்கு. நான் எந்த ப்ளவுஸ் எந்த டிசைன் கொடுத்தாலும் ஸ்டிச்சிங் பண்ணுற அளவுக்கு நான் வந்து இப்போ இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது நான் எடுத்த முடிவுக்கு மட்டும்தான். இப்போது நான் அம்மா கூட ஒரு ஒரு நாள் சொல்லுவாங்க, நான் த நான் கற்றுக் கொடுத்ததுனால தான் நீ வந்து இப்படி ஆயிருக்க அப்படின்னு. அது கிடையவே கிடையாது. அம்மா எவ்வளோ தான் என்னை பொறுத்த வரைக்கும் தங்கச்சிக்காச்சும் அம்மா பக்கத்துலேயே இருந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஆனால் எனக்கு மட்டும் இல்லை, நானே தான் ஓடிருக்கேன் அம்மா பின்னாடி, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அம்மாக்கிட்ட க எந்த ஒரு டவுட் இருந்தாலும் அம்மாக்கிட்ட கேட்பேன். எங்கே இருந்தாலும் ஓடி போய் கேட்பேன். ஸோ இந்த மாதிரி கற்றுக்கிட்டு தான் ஒரே ஒரு ப்ளவுஸ் அம்மாவுக்கு தைச்சேன். அதில் என்ன குறை வந்துருந்துச்சு அப்படின்னா பைப்பிங் ஒழுங்காக வரல. அதோட வந்து இந்த சுருக்கங்கள் வரும் இல்லையா, சைடில் ஸ்டிச் பண்ணும்போது இது வரும், ஏற்ற இறக்கம் வரும். ஸோ இதெல்லாம் வரும்போது அம்மா வந்து சொல்லுவாங்க, நெக்ஸ்ட் டைமில் கரெக்டாக வந்துடும் அப்படின்னு. ஆனால் எங்கள் பாட்டி எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே திட்டிருக்காங்க, இப்படியெல்லாம் வந்து இதெல்லாம் கஸ்டமருக்கெல்லாம் தைச்சி கொடுத்துடாத அப்படின்னு வந்து ரொம்ப கேலியெல்லாம் பேசியிருக்காங்க. பரவாயில்ல பாட்டி கொடுங்க, உனக்கும் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதுவே அவங்க அப்படி சொன்ன உடனே நம்ம வந்து சோர்ந்து போய் இருந்திருந்தோம் அப்படின்னா அவ்வளோதான், சரிங்களா? யார் என்ன சொன்னாலும் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுறது பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஓகேவா? ஸோ அப்படி வந்து அம்மாவுக்கு தைச்சி கொடுத்தேன்னா நெக்ஸ்ட் வந்து பாட்டிக்கு தைச்சி கொடுக்குறேன் அப்படின்னு வந்து பாட்டியோட ப்ளவுஸ் எடுத்தேன். ஒரு நாலஞ்சு ப்ளவுஸ் எடுத்தேன். அவங்களுக்கு வந்து ரொம்ப பயம், நீ எல்லாம் நல்லா தைச்சி கொடுப்பியா அப்படின்னு. ஏன்னா அது கரெக்டு தானே, எல்லாருக்கும் வர பயம்தான். பாட்டி ப்ளவுஸு கூட சொதப்பல் தான். என்ன சொதப்பல்னா பைப்பிங் நல்லா வரல. அப்புறமா பட்டி பீஸ் கிட்டலாம் ஃபினிஷிங் வரல. எனக்கு நம் ரொம்பவே நல்லா ஞாபகம் இருக்குது, பைப்பிங் ஒழுங்காக வரவே இல்லை. அதுக்கப்புறமா பாட்டி ரொம்பவே திட்டினாங்க, என்னோடய ப்ளவுஸே வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு. சப்போர்ட்டெல்லாம் அவ்வளோவா இல்லை, ரொம்ப ப்ளவுஸ் வேஸ்ட் பண்ணிட்டேன் அப்படி அதுவே புலம்பல் தான். ஏன்னா எங்கள் பாட்டிக்கு வந்து சாரீ வியர் பண்ணுறது புதுசு புதுசாக புதுசாக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். ஸோ நான் சொதப்பல் பண்ணும்போது அவங்க திட்டாமல் இருக்க மாட்டாங்க இல்லை. ஸோ அப்படி பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு வந்து கஸ்டமரோட blouse first time blouse stitch பண்ணது அப்படின்னு எனக்கு ரொம்பவே ஞாபகம் இருக்குது, பிரமிளா அக்கா அப்படின்னு. ஸோ எங்கள் எங்கள் அம்மாவோட ஓல்டு கஸ்டமர், அந்த அக்கா பேர் அதுதான். ஸோ அவங்களோட ப்ளவுஸ் வந்து நான் எப்படி ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னா, அந்த அக்கா வந்து ஓப்பனாகவே சொன்னேன் அந்த அக்கா கிட்ட, அக்கா நான் தைச்சி கொடுக்கட்டா அப்படின்னு. அம்மாவோட ப்ளவுஸ் ஒரு நாலஞ்சு ப்ளவுஸ் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தேன். பைப்பிங் மட்டும்தான் நல்லா வரல எனக்கு ஸ்டார்டிங்கில் எடுத்த உடனே. நான் ஸ்டார்டிங்கில் எடுத்த ப்ளவுஸ் வந்து பூனம் சாரீ தான், காட்டனெல்லாம் எடுக்கலை. ஏன்னா லைனிங் அட்டாச் பண்ணுறது ரொம்ப ஃபினிஷிங் வரும். இப்போ எப்படி ஸ்டிச் பண்ணுறேனோ அப்படியே தான் லைனிங் அட்டாச்சும் பண்ணிகிட்ருந்தேன். அதோட வந்து லைனிங் அட்டாச்சே அவ்வளோ ஃபினிஷிங் பண்ணும்போது கையெல்லாம் நல்லாவே நமக்கு ப்ராக்டிஸ் ஆகிருக்கும். ஸோ அதனால் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸி தான். அது எப்படி வந்து திருப்பணும் அதுதான் கொஞ்சம் வேலை, அவ்வளோதான். அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன். பைப்பிங் மட்டும்தான் எனக்கு நல்லா வர மாட்டேங்குது அப்படின்னு ரொம்பவே புலம்புனேன். ஸோ அந்த அக்காவோட ப்ளவுஸ் ஓப்பனாகவே கேட்டா, அக்கா நான் தைச்சி கொடுக்கட்டா அப்படின்னு. தைச்சி கொடு பரவாயில்ல பரவாயில்ல, அது நல்லா இல்லைன்னா கூட நான் போட்டுப்பேன், தைச்சி கொடு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்களோட ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணேன். அதுலேயும் பைப்பிங் வந்து நல்லா வரல. அதுக்கப்புறமா அது வந்து ராமர் க்ரீன் சாரீ, பூனம் சாரியில் தான் தைச்சி கொடுத்தேன் அவங்களுக்கு. கஸ்டமருக்கு அப்படின்னும் போது அவங்க வந்து கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அவங்க ஏதாவது திட்டிருந்தாங்கன்னா கூட நமக்கு இன்னும் கோவம் வந்திருக்கும். ஸோ நல்லா தைக்கலையோ, நம்மெல்லாம் எதுக்கு தைக்கணும் அப்படின்னு வந்து நான் கைவிட்டிருப்பேன். ஆனால் அவங்க வந்து பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு சி கஸ்டமர், அவங்களுக்கு பயம், என்கிட்ட கொடுத்துருவாங்களோ அம்மா அப்படின்னு அவங்களுக்கு ரொம்பவே பயம். அதுக்கப்புறமா அவங்கக்கிட்ட வாங்கினேன். ஸோ அவங்கக்கிட்ட நான் சொல்லலை, அம்மா கிட்ட, அம்மா நானே தைச்சேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். ஏன்னா ஃபஸ்ட்டு முழுக்க முழுக்க சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா அம்மா தான். ஏன்னா அம்மா வந்து கொடுக்கல அப்படின்னா சத்தியமாக என்னால் வந்து ஸ்டிச்சிங் ஒர்க்கில் அம்மாவுக்கு மட்டும்தான் தைச்சிட்டு இருப்பேன், எனக்கு மட்டும்தான் தைச்சிட்டு இருப்பேன், நம்ம சொந்தங்களுக்கு மட்டும்தான் தைச்சிட்டு இருப்பேன். கஸ்டமருக்கு அப்படின்னும் போது அம்மா ரொம்பவே எனக்கு வந்து சப்போர்ட்டிவாக கொடுத்து ப்ளவுஸ் கொடுத்தாங்க. ஸோ அதுதான். அதோட நான் வந்து எவ்வளோ திட்டினாலும், கஸ்டமர்ஸ் எவ்வளோ திட்டினாலும் அவ்வளோவா தலைக்கு வந்து மண்டைக்குள்ளே வந்து ஏற்றுக்கல. இந்த கஸ்டமர் கொடுத்தாங்க, ஒரு ரெகுலர் கஸ்டமர் தான். நான் அம்மா கிட்டே கொடுத்ததுக்கப்புறமா நான் வந்து தைக்கிறேம்மான்னு சொன்னேன். அது பிங்க் கலர் ப்ளவுஸு. ஸோ அது வந்து ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு நான் தைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லலை அவங்கக்கிட்ட. அதுக்கப்புறமா அம்மா வந்து இங்கேயே போட்டுப்பார், ஏன்னா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனதுக்கப்புறமா அது நல்லா இருக்கோ இல்லையோ அப்படின்னு சொல்லுவாங்களோ அப்படின்னு வீட்லேயே வந்து போட்டுப்பார் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அப்போ வந்து வீட்டில் தான் தைச்சிட்டு இருந்தோம். டென்த்து முடிச்சதுக்கப்புறமா கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டோம். அக்கா மேரேஜ் ஆனதுக்கப்புறமா கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வீட்டில் தான் போட்டு பார்த்தாங்க. கரெக்டாக ஃபிட்டிங் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் கட்டிங் வந்து அம்மாது தான். ஃபிட்டிங் வந்து செம்மையாக இருந்துச்சு. அவங்களுக்கு அந்த ஃபிட்டிங் நல்லா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமா Kavya தான் ஸ்டிச் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டாங்க அம்மா. ஓகேங்களா? அதுக்கப்புறமா அவங்களுக்கு ரொம்ப பயம், அடுத்தடுத்த ப்ளவுஸ் கொடுக்குறதுக்காக ரொம்பவே பயம். இந்த மாதிரி வந்து நீ எல்லா ப்ளவுஸும் உன் பொண்ணுக்கிட்ட கொடுத்துருவ. அந்த ப்ளவுஸ் நல்லாவே இருந்துச்சு, அந்த ப்ளவுஸ் ஃபிட்டிங் சூப்பராக இருந்துச்சு. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பயம், உன் பொண்ணுக்கிட்ட கொடுக்க ஆரம்பிச்சிட்ட, இனிமேல் நான் ப்ளவுஸ் கொடுத்தேன்னா உன் பொண்ணுக்கிட்ட தான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு பயம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஓப்பனாகவே அவங்க சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி நான் ப்ளவுஸ் கொடுத்தானா கூட நீ வந்து உன் பொண்ணுக்கிட்ட தான் கொடுப்ப அப்படின்ற மைண்ட் தாட் அவங்களுக்கு வந்ததுக்கு அப்புறமா கஸ்டமரோட ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் அவாய்ட் பண்ணிட்டேன். ஸோ அவ்வளோவா வந்து கஸ்டமரோட ப்ளவுஸ் நான் இன்னும் ஃபினிஷிங் நல்லா கற்றுக்கணுமா அப்படின்ற அளவுக்கு நான் வந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறமா அம்மா வந்து இல்லை நீ வந்து நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் நீ தைச்ச அப்படின்னு, நீயே தைச்சி கொடு, என்ன ப்ராப்ளம் வந்தாலும் நாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து அம்மா தான் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அதோட வந்து பார்த்திங்கன்னா க கஸ்டமரோட ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணது நானே கட்டிங் பண்ணி நல்லா நான் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னு தெரிய வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேரேஜ்க்கு அப்புறமா ஒரு டூ இயர்ஸ் டூ இயர்ஸ்க்கு அப்புறமா மேரேஜ்க்கு பேக் டூ இயர்ஸ்க்கு அப்புறமா தான் நானே ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னு நான் சொன்னதே. அது வரைக்கும் நான் என்னென்னலாம் ஃபேஸ் பண்ணேன் அப்படின்றது கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ட் டூவாக நம்ம வந்து போடலாம். ஸோ ஏன்னா ஒரே வீடியோவில் சொல்ல முடியாது. ஸோ நான் கஸ்டமரோட ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி அவங்க இப்படி திட்டினாங்க, அதுக்கப்புறமா என்னென்ன நடந்துச்சு, இப்போ வரைக்கும் என்னென்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மேரேஜ்க்கு அப்புறமா நான் எப்படி வந்து அந்த முடிவை நானே கட்டிங் பண்ணி நானே தான் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னு வந்து மக்களுக்கு சொல்ல ஸ்டார்ட் பண்ணேன், எதுக்காக ஸ்டார்ட் பண்ணேன், எப்படி ஸ்டார்ட் பண்ணேன், அந்த ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான விஷயம் என்ன, ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா எப்படியெல்லாம் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்ல சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.